கண்ணே,
அடடா அடா, முந்தானை.
ஏய் என்ன காக்கா தலையில் அடிச்சிட்டு போச்சு? என்ன
இல்லனே, என் தங்கச்சி வாசர் வந்துட்டு போகுது.
வந்துட்டாளா? என் அழகு தேவதை வந்துட்டாளா?
ஓ அழகு தேவதையேதான். ஐயோ லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு என் மச்சானுக்கு.
பதினெட்டாம் படியா பதினெட்டாம் படியானே நான் உனக்கு என்னப்பா கைமாறு செய்ய போறேன்? வாசர் வாடி என் தங்கம், உன் முகத்தை முழுசா பார்த்துக்கிறேன். என்ன சாணி தட்டி வச்சிருக்காங்க என்ன?
என் தங்கச்சி வெக்கத்துல நிக்கிறா மச்சான்.
ஐயா அச்சா, உன் தங்கச்சி ஒரு பக்கம் இருக்கு, தங்கச்சி மசுறு ஒரு பக்கம் இருக்கு, பூ ஒரு பக்கம் இருக்கு.
நல்லா இருக்கியாடா என் தங்கம் மச்சான்?
ஏன் கிறுக்கு முண்டையா?
இதுதான் மச்சான் இப்போ உள்ள ஃபேஷன்.
ஏன் உன் தங்கச்சி எப்
ஓ, அழகா காமிக்க மாட்டேங்குது.
எப்படி வளர்த்துருக்காங்க
வெயில் படாம வளர்த்தது மச்சான், அப்படிதான் இருக்க மச்சான்.
மச்சான்? உன் தங்கச்சி மொசரைய கொஞ்சம் காட்ட சொல்லுங்க மச்சான்.
ஐயோ நீங்க வெக்கப்பட்டு கேட்கணும், அப்பதான் அது காமிக்கும்.
உன் தங்கச்சி என்ன மாதிரி தவள் காப்பு கட்டியிருக்காளா?
ஏன் மச்சான்?
மஞ்சள் ஜாக்கெட்டு மஞ்சள் சேலையை கட்டிட்டு வந்திருக்கேன், நான் எப்படி மச்சான் தொடுறது?
இல்ல மச்சான், ஆடி ஆடி மாசம் என் தங்கச்சி மஞ்சள் சேலை வேணும்னு கேட்டா, அதனால நான் ஆசையா எடுத்து கொடுத்தது.
என்ன உன் தங்கச்சி என்னைய இறுக்கி கட்டி பிடிக்கிற மிச்சர் பாக்கெட் மாதிரி முறுமுறுண்டுது என்ன?
ஏய், உணர்ச்சி வசப்படாத.
உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும் மிச்சர் சாப்பிட்றதுக்கு
ஆ என் தெய்வமே, என் தெய்வம். ஐயோயோ, இந்த கையை இந்த கையை எங்கனையே பார்த்தது மாதிரி இருக்கு.
அதுதான் லூஸ் கண்ட்ரோல்ல இருக்கு.
அத்தான்
ஆ வாய்ஸே இவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு.
அத்தான்
கண்ணே இங்கிட்டு வாடா, உன் மூஞ்சியை காட்டு.
அத்தான் காமிக்க மாட்டேன் போங்க.
மச்சான் இந்த முனியா கோயில் சிலையை திறந்து விடுங்க நீங்க.
மச்சான்.
அத்தான் எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு அத்தான்.
அதுக்கு ஏன் டெஸ்டரை போட்டு நோண்டுறேன்? மச்சான் வாங்க மச்சான், உன் தங்கச்சி முகத்தை நீங்களே திறந்து காமிங்க.
வரட்டு அவர்
அவ அழகுல மயங்கி நான் நிற்கணும்.
அழகுல மயங்கி
அண்ணே காமிக்காத அண்ணே,
என்னைய கட்டி பிடிக்காதடின்னா அண்ணன் வேணும் முடியும்.
அண்ணே நான் உன்னை விட்டு போக
ஐயோ
அண்ணன் என்ன கோதுமை தவிடு மூட மாதிரி இருக்காது,
மாட்டேனே
இருமா இருமா இருமா,
குடும்பம் நக்குனாப்புல இருக்கு.
அண்ணே. அண்ணே
ஐயோ இருமா, எனக்கு மூடு வருதுமா, கையெடுமா
அடே ரெண்டு பேர்த்தையும் செருப்படுத்த அடிச்சு போடுவோம்டா. நல்ல தங்கச்சி, தங்கச்சிய முகத்தை காமிங்க மச்சான்.
மச்சான்.
என் அழகு தேவதையை நான் பார்க்கணும்.
என்ன அழகு, எத்தனை அழகு,
அட இருடி, வாயில அடிச்சு போடு. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, ஆனா அதுக்கு வெக்க
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு.
இது பிறகு திரும்ப திருந்த மாட்டா போல.
மச்சான்.
சொல்லி வைங்க மச்சான், அரைஞ்சு விடுவேன்.
நான் சொல்றேன், என் தங்கச்சி வெக்கத்துல பாடுறா மச்சான். நீங்க ரெண்டு கையை பொத்தி மெதுவா அப்படி பாருங்க, அப்பதான் தங்கச்சி அழகா தெரியும்.
ஆ ரெண்டு கண்ணையும் மூடிட்டேன் இந்த பொட்டை முண்டை.
அந்த நிலாவைத்தான் நான் அண்ணே நான் பாட்டு பாடுத்தேன் திறப்பேன்.
லைட்டா பாருங்க மச்சான். அடுத்து இருமா.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கண்ணை மூடனா மைத்தே தெரியும்.
கண்ணை மூடி லைட்டா திறந்து பாருங்க மச்சான்.
சரி
மச்சான் என் அழகு தேவதைய பாருங்க
அத்தான் அத்தான், நான் அப்புறம் ஓடியா போயிருவேன் அத்தான். என்னங்க அத்தான் சாமி இறங்குதா?
மச்சான். மச்சான் என் தங்கச்சி அழகா இருக்கா?
அத்தான் இங்க புடுக்கடிக்கவே ஆள் இல்லையே, உனக்கு எப்படி சாமி இறங்குது?
சின்னம்மா
சின்னம்மா மச்சான் மச்சான் மயக்கம் வந்துருச்சா மச்சான்? எந்திரி மச்சான்.
ஏ சின்னம்மா.
மச்சான் எந்திரி மச்சான்.
ஐயா நான் வாழ ஐயா அந்த முண்டையை போச்சு.
மச்சான் எந்திரி மச்சான். மச்சான் எந்திரி மச்சான். ஐயோ ஐயோ என் தங்கச்சி.
எங்க நீயே பழைய சிமெண்ட் சாக்கு பறக்கிறோம்,
மச்சான் ஐயோ
தூக்கிட்டு போய் எரிச்சிருங்க மச்சான்.
ஐயோ. ஏன் மச்சான் மயக்கம் வந்துருச்சா? சோடாது வாங்கிட்டு வரட்டுமா?
குந்தாணி பேல நான் அப்பயே அத்தை மைண்டா வேணாம்னு சொன்னேன்ல.
நீ அழுவாதடி.
சின்ன பிள்ளை இருந்து பிள்ளைய பிடிக்காம பிடிக்காம என் கூட பேசும். ஆனா அன்னைக்கு மட்டும் களவாணி போய் சொன்னதை கேட்கவே மாட்டேன்ட்டான்.
ஐயோ நீ அழுவ மச்சான். மச்சான் மச்சான்
அண்ணா நீ எதுக்கு காலில் விழுகுற? எந்த காரணத்தை கொண்டு நீ காலில் விழுகக்கூடாதா குந்தாணி பேல?
என் தங்கச்சி வாழ்க்கை மச்சான்.
மச்சான்
மச்சான் காலில் உளுந்த மச்சான் நான் கட்டி வச்சிருவேன் நினைக்காதீங்க மச்சான்.
செரு பிஞ்சு மரியாதை ரெண்டு பேரும் போய் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறான்.
என்னங்க அத்தான்
ஐயா அது மண்டே பாருங்க தேன்றாட்டு.
ஒரு அன்னைக்கு மட்டும் சொன்ன சொன்ன கேட்க மாட்டேன்ட்ட.
மச்சான் உங்க தங்கச்சியை நான் கட்டலை மச்சான்,
வேணாம் வேணாம்
மச்சான் அப்படி சொல்லாதீங்க மச்சான்.
நீங்க கூட்டிட்டு போய் புலங்குங்க மச்சான்.
என் தங்கச்சி வாழ்க்கை மச்சான். தங்கச்சி தங்கச்சி
இனிமே புருஷனுக்கு எங்கேயோ வா
அண்ணே மச்சான், அண்ணே மச்சான் வேணாம்ன்றாரு.
இனிமேல் நீ புருஷனை கேட்க
நான் புருஷனுக்கு எங்க வருதான்?
அதை தாண்டி நானும் கேட்கிறேன். முட்டு முண்டை
சரி விடு அண்ணே, நீ இருக்கையில
நான் அண்ணே வேணும்டா.
மச்சான்.
அண்ணன் தான் வேணும்.
உன் தங்கச்சி கிட்னி இருக்கா இருக்கா?
ஏன் மச்சான்?
ஆத்தா அது முகத்தை பாருங்க தாய், இருதலை முனி பாம்பு முட்டை போட்டது மாதிரியே. இதை கட்டிக்கிட்டு எவனாவது இருட்டுக்குள்ள படுக்க முடியுமா?
களவாணி களவாணி பையில.
நெஞ்சடைச்சு செத்து போவானடா.
அப்புறம் அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டாளு ஊரு அலறு வேலை போன அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நான் வேணாம் வேணாம்னு கேட்டையா? நீ
என்னாச்சு?
நீ பண்ண வேலையில இப்ப மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்காளா? ஐயோ மச்சான் ஐயோ என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வமே, நான் மறக்க மாட்டேன் தெய்வமே, தெய்வமே.
மச்சான்
அண்ணே நான் உனக்கு மருமயம் பத்து தர்றேன்.
மச்சான் ஐயோ, எனக்கு எங்க குடும்பத்துக்கு வாரிசு பிறக்க போதே மச்சான்.
அண்ணே எனக்கு குழந்தை வரணும், நீ என்னண்ணே வாங்கிட்டு வருவ?
நான் உனக்கு கிளுகிழப்பு வாங்கிட்டு வரேன்டா.
கிளியில் போய் வேணா, நீ முண்டமா குனிஞ்சுக்க, அழகர்கள் குட்டியான மாதிரியே இருப்ப. போங்கடா மரியாதையா, பெட்ரோல் ஊற்றி எரிச்சு விடு. இவங்க ரெண்டு பேரும்.
அத்தான்,
ஆனா மச்சான்
என் அத்தானு நீதானே.
செகுலை கட்டி அரைஞ்சு விடுவேன். ஏத்தா இதுக்கு பிள்ளை வரந்தா வெள்ளாட்டம் புழுக்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. பிள்ளை வரந்தா தான் முதல் டாக்டர் செத்து போவேன்.
அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கணும். அன்னைக்கு மட்டும் அப்படியே மடல் வாழத்தோட இருக்க மச்சம் ஒன்றும் அதில் இருக்குன்னு பாட்டெல்லாம் பாடின.
நான் உன்னை மறைச்சிட்டேன் வாசர். பேரை பாரு, வாசர் வாசர்,
வாசரா என்னைய போட்டால் தான் டைட்டு கிடைக்கும், வாசர் போடலன்னா டைட்டு கிடைக்காது.
என்னை மறந்துரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எரச அடிக்குது, எரச அடிக்குது ஓட்டம்.
நான் எதுலயே அடிப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க மண்டையில தான் அடிக்கிறீங்க.
அந்த தலைமுடியில என்னடா ஓமத்துற வாடை வருது.
அத்தான் அத்தான், நான் உனக்கு பொச்சு பொத்துன்னு முத்தம்.
ம்
ஐயோ மச்சான், உங்களை இப்படி ஜோடியா பார்க்கும் போது
எப்படி அண்ணா இருக்கு, எப்படி அண்ணா இருக்கிறது
இருமா நான் சொல்றேன்மா.
ஏய் குத்துது முழுக்க முழுக்குன்னு அரைஞ்சு விடுவேன்.
ஹலோ
அண்ணா?
ஹலோ, உங்களை ஜோடியா பார்க்கும் போது எம்ஜிஆர் மாதிரியும் என் தங்கச்சி சரோஜா தேவி மாதிரியும்.
எப்படி அண்ணா
வசனத்தை பேசாட்ட மருந்து குடிச்ச தெரியும். மைக்கு சேரல பெட்டி.
இல்ல மச்சான், அந்த மைக்கு இப்பதான் போட்டு விட்டாங்க.
எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு வாசர். நீ என்ன பண்றேன்னா
அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை
வள்ளந்த காலனி கிடமாட்டில் விட்டுருங்க மச்சான்.
சாணி விறக்க வாத்தான்?
டேய் நான் விட்டு போடா,
மச்சான் இப்படி சொல்லாதீங்க மச்சான், குடும்பமே விஷத்தை குடிச்சு தற்கொலை பண்ணிக்கோ மச்சான்.
நான் குடிச்சிருவேன்டா. கண்ணே போல்ட்டு, இது வேறு வாசர், அது போல்ட்டு. போல்
இல்ல தான், இது போல்ட்டு, நான் வாசுற அது நட்டு.
தங்க வாடா. ஆ கண்ணே போல்ட்டு.
என்னாச்சு? ஊரே ரொம்ப அமைதியா இருக்குது, என்ன நடந்துச்சு?
என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதுப்பா.
நூறு நான் கூட்டம் போடுங்கடா.
ஏனே என்னைய பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நான் என்னென்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே. என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு.
ஆக்சிடென்டா? என்னாச்சு? நல்லா தானே இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது ஒண்ணு என்ன நாலு கை வருது?
ஏய், இது சென்னையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
யாரு?
பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அப்பெல்லாம் நீங்க என்னை ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் எங்கிட்ட பேபி ஃபார்ம் ஆகும்?
உன் மூக்காந்தண்டா அல்ல போதுவாரு.
என்னது?
இந்த சாயலுடியில கச்சக்கருவாடு கிராமம் முப்பது ரூபாயின்ட்டாங்க.
யார் அந்த பொம்பளை?
மரியாதை கட்டு போயிரும்.
யா யாரை பார்த்து என்னடி வார்த்தை சொல்ற? ஏண்டி சக்கலாத்தி முண்டை, யாரடி போய் சொல்ற?
யாரு யாரு பொம்பளை பொம்பளை ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து போடுவேன் உன் கால்.
யார் மாமா முதல்ல இந்த பொம்பளை? எதை புடிச்சு நீ இருப்ப?
வாசர் சண்டை வேணாம் வாசர்.
என்ன சண்டை வேணா?
வாசர்
மரியாதை நீ உலகம் அவதாரிப்ப உலகம்.
மானம் முக்கியம் வாசர்.
மானம் முக்கியம் உனக்கெல்லாம். என்னடா மானம் கட்ட அளவுக்கு மானம் முக்கியம்? என்ன மானம்?
பிரேம விட்டு அவுட் போகாதடா அந்த குஞ்சு.
ஐயோ தங்கச்சி வாசர், குடும்ப மானத்தை வாங்காத.
ஆட சத்திர சும்மா இருந்து. யார் இந்த பொம்பளை கேவலமா பேசுறீங்க?